Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிராக வவுனியா நெடுங்கேணியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், பலாங்கொட கசப்ப தேரர் உள்ளிட்ட பத்து பேரின் விளக்கமறியல் உத்தரவு தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. புத்தளத்தில் எண்பது லட்சம் பெறுமதியான ஐஸ் ரக போதைப் பொருளுடன் தம்பதியர் கைதாகியுள்ளனர். மியன்மாரில் இயங்கி வந்த மோசடி குழுவைச் சேர்ந்த நான்கு பேருக்கு சீனா மரண தண்டனை நிறைவேற்றியுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பலாங்கொடை கசியப்ப தேரர் உள்ளிட்ட பத்து பேரையும் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. திருகோணமலை நீதவான் முன்னிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பலாங்கொடை கசியப்ப தேரர் உள்ளிட்ட நான்கு தேரர்கள் அடங்கலாக பத்து சந்தேக நபர்களையும் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமான முறையில் புத்தர் சிலை ஒன்றை நிறுவுவதற்கு கடந்த வருடம் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி தேரர்கள் உள்ளிட்ட சந்தேக நபர்கள் முயற்சித்தனர். இதன்போது அங்கு அமைதியின்மை ஏற்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குக்கு அமைய பலாங்கொடை கசியப்ப தேரர் அடங்கலாக நான்கு தேரர்கள் உள்ளிட்ட பத்து பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
வடக்கு மாகாணத்தில் முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ள உத்தேச கிவுல் ஓயா நீர்ப்பாசன திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வவுனியா வடக்கு நெடுங்கேணி பகுதியில் இன்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிவுல் ஓயா
வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு மாற்றாதே, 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 வேண்டும் வேண்டும் வேண்டும்.
எமது நிலம் எமக்கு வேண்டும் என்ற கோஷத்துடன் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நெடுங்கேணி பேருந்து தரிப்பிடத்திற்கு அருகில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த எதிர்ப்பு போராட்டத்தில் அரசியல்வாதிகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
என்பிபி அரசாங்கத்தின் திட்டமிட்ட இன பரம்பலை இங்கே வவுனியா வடக்கில் கொண்டு வரத்துகின்ற என்பிபி அரசாங்கம் எதிராக கிவுல் ஓயா திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு அந்த திட்டத்துக்கு எதிராக வவுனியா மக்கள் மற்றும் அனைத்து தமிழ் பேசும் தமிழ் தேசிய கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து வவுனியா பகுதி நெடுங்கு வடக்கு நெடுங்கேணி பகுதியில் இப்பொழுது பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை அரசாங்கத்துக்கு எதிராக செய்து கொண்டிருக்கிறோம்.
மஹிந்த ராஜபக்ச அவருடைய காலப்பகுதியிலே கொண்டு வரப்பட்ட இந்த திட்டத்தை தொடர்ந்து எங்களுடைய இன விகிதாசாரத்தை தமிழர் தமிழ் மக்களுடைய இன விகிதாசாரத்தை சீர்குலைக்கும் நோக்கிலேயே சிங்கள குடிமக்களை ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட சிங்கள குடிமக்களை கொண்டு இந்த நெடுங்கேணி பிரதேசத்திலே குடியமர்த்துவதற்கான ஒரு அரசு இந்த நடவடிக்கை எடுக்கின்றது. இது மஹிந்த கால மஹிந்த அரசு காலத்திலே நடைபெற்ற ஒரு ஒழுங்கமைப்பு. பின்னராக எங்களுடைய தமிழ் மக்கள் கூடுதலான வாக்கை அளித்திருந்தார்கள் இந்த என்பிபி அரசாங்கத்திற்கு. ஆகவே நம்முடைய தமிழ் மக்களை அழிக்கும் நோக்கிலே நிச்சயமாக இந்த என்பிபி அரசாங்கம் தொடர்ந்தும் நம்முடைய விகிதாசாரத்தை சீர்குலைக்கும் நோக்கிலே இந்த இனப்பரம்பலை எங்களுடைய தமிழ் இனப்பரம்பலை அழிக்கும் நோக்கிலே கிவுல் ஓயா திட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்றது.
கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிராக முன்னெடுக்கப்படும் ஆர்ப்பாட்டம் தொடர்பான மேலதிக தகவல்களுடன் இணைந்து கொள்கிறார் எமது பிராந்திய செய்தியாளர்.
சர்ச்சைக்குரிய கிவுல் ஓயா திட்டத்தினை எதிர்க்கும் முகமாக பொது அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகளின் ஒழுங்கமைப்பிலே வவுனியா நெடுங்கேணி பிரதேசத்திலே மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தமது இந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச அரசினால் கொண்டு வரப்பட்ட இந்த கிவுல் ஓயா திட்டம் தற்போதைய அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருவதை மக்கள் வன்மையாக கண்டிப்பதோடு மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் அதற்குரிய தீர்வுகள் கிட்டப்படாத நிலையிலே இன்று நெடுங்கேணி பிரதேசத்திலே மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்றில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். Sooriyan FM செய்திகளுக்காக வவுனியாவிலிருந்து கோபாலகிருஷ்ணன் ரூபகாந்த்.
புத்தளம் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது ஐநூற்று அறுபத்தி நான்கு கிராம் ஐஸ் போதைப் பொருளை தம்வசம் வைத்திருந்த இளம் தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளின் சந்தை பெறுமதி சுமார் எண்பது லட்சம் ரூபாய் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஆனமடுவ பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி மூன்று வயதான குறித்த இளம் தம்பதியர் புத்தளம் மெல்லன்குளம் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது போதைப் பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட சிற்றூர்ந்து ஒன்றும் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சுமார் ஒரு மாத காலமாக முன்னெடுக்கப்பட்ட ரகசிய கண்காணிப்பு நடவடிக்கையை தொடர்ந்து போதைப் பொருளை கடத்திச் சென்ற போதே குறித்த தம்பதியினர் கைதாகியுள்ளனர். வெளிநாடுகளில் உள்ள போதைப் பொருள் கடத்தல்காரர்களுடன் இந்த தம்பதியினர் நேரடி தொடர்புகளை பேணி வந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவரக சங்கத்தில் நீண்டகாலமாக நிலவி வரும் நிர்வாக சிக்கல்களுக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டையில் அமைந்துள்ள சங்கத்தின் அலுவலகத்திற்கு முன்பாக நாளைய தினம் இந்த அமைதி வழி போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கீகாரம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்களினால் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவரக சங்கத்தின் செயற்குழு யாப்பின்படி ஒரு வருட காலத்திற்கு மாத்திரமே பதவி வகிக்க முடியும். இருப்பினும் குறித்த காலப்பகுதியை கடந்து சட்டவிரோதமான முறையில் அவர்கள் பதவியில் நீடிப்பதாக அங்கீகாரம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
பழமையான நடைமுறைகள் மற்றும் கட்டமைப்பு சிக்கல்கள் காரணமாக உண்மையான உரிமம் பெற்ற முகவர்கள் பெரும் இன்னல்களை எதிர்கொள்வதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாட்டின் பொருளாதாரத்திற்கு வலு சேர்க்கும் இந்த துறைக்கு சிதைவடைவதை தடுப்பதற்கு உரிய அதிகாரிகள் உடனடியாக முன்வர வேண்டும் என அங்கீகாரம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோரப்பட்ட விண்ணப்பங்களின் அடிப்படையில் உதவி காவல்துறை அத்தியட்சகர்களுக்கான பதவி உயர்வுகளை ஆட்சேபித்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. நூற்று நாற்பத்தைந்து தலைமை காவல்துறை ஆய்வாளர்களால் குறித்த ஏழு அடிப்படை உரிமை மீறல் மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. மனுக்கள் மீதான மிக நீண்டகால விசாரணைகளின் பின்னர் அவற்றை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதியரசர்களான மஹிந்த சமயவர்தன மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோரின் ஒப்புதலுடன் பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளார். மனுதாரர்கள் முன்வைத்த வாதங்கள் சட்டப்பூர்வ தகுதி இல்லாதவை என்றும் நீதிமன்றத்தில் அவர்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாக நிரூபிக்க தவறிவிட்டதாகவும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி மனுதாரர்கள் கோரிய நிவாரணத்தை வழங்குவதற்கு நியாயமான காரணங்கள் எதுவும் இல்லை என்று கூறி மனுக்களுக்கான செலவுகள் இல்லாமல் அவற்றை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
மியன்மாரின் எல்லை நகரமான லவுகிங் பகுதியை தளமாக கொண்டு இயங்கி வந்த மோசடி குழுவைச் சேர்ந்த நான்கு பேருக்கு சீனா மரண தண்டனை நிறைவேற்றியுள்ளது. மோசடி, கொலை மற்றும் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குவாண்டாங் மாகாண நீதிமன்றம் இந்த குழுவைச் சேர்ந்த இருபத்தோரு பேரை குற்றவாளிகளாக அறிவித்தது. இதில் குறித்த குழுவின் தலைவரான பாய் சுவான்செங் உள்ளிட்ட ஐந்து பேருக்கு ஏற்கனவே மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. எனினும் பாய் சுவாங்செங் உடல்நலக்குறைவால் சிறையிலேயே உயிரிழந்த நிலையில் தற்போது ஏனைய நால்வருக்கும் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானின் தென்மேற்கு பகுதியான பலுசிஸ்தானில் கடந்த சனிக்கிழமை முதல் தொடர் துப்பாக்கி சூடு மற்றும் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த தாக்குதல்களில் ஐந்து பெண்கள் உட்பட முப்பத்தோரு பொதுமக்கள் மற்றும் பதினேழு பாதுகாப்பு படையினர் என மொத்தமாக நாற்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலுக்கு தடை செய்யப்பட்ட பலுசிஸ்தான் விடுதலை ராணுவம் பொறுப்பு பொறுப்பேற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் ராணுவம் மாகாணம் முழுவதும் தீவிர தேடுதல் நடவடிக்கையை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களில் மாத்திரம் நூற்று நாற்பத்தி ஐந்து கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டதாக பலுசிஸ்தான் மாகாண முதல்வர் உறுதிப்படுத்தியுள்ளார்.
கொல்லப்பட்டவர்களில் சிலர் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்கள் எனவும் அவர்களின் உடலங்கள் தற்போது ராணுவத்தின் பொறுப்பில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
உள்நாட்டுச் சந்தையில் தங்கத்தின் விலை இன்று வீழ்ச்சியடைந்துள்ளது. அதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று பனிரெண்டாயிரம் ரூபாயால் விலை குறைவடைந்துள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை பதினோராயிரம் ரூபாயால் குறைவடைந்துள்ளது. அதற்கமைய இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றுக்கான இன்றைய விலை மூன்று லட்சத்து அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகையக விற்பனையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று இன்றைய தினம் மூன்று லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இருபதுக்கு இருபது உலக கிண்ண தொடரில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ள பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியின் போது தமது குழாம் ஆடுகளத்திற்கு சமூகம் அளிக்க உள்ளதாக இந்திய அணி அறிவித்துள்ளது. முன்னதாக குறித்த தினத்தில் இந்தியாவுடன் நடைபெறவுள்ள போட்டியை தாம் புறக்கணிக்க உள்ளதாக பாகிஸ்தான் அறிவித்தது. இந்த நிலையில் இந்திய அணி சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் விதிமுறைகளுக்கு அமைய இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ளும் என இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தான் விளையாடுவதற்காக களமிறங்க மறுத்தாலும் இந்திய அணி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்திற்கு சென்று போட்டி அட்டவணையின்படி பயிற்சிகளை மேற்கொள்ளும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் போட்டி நாளன்று மைதானத்திற்கு சென்று நடுவர் ஆட்டத்தை ரத்து செய்யும் வரை இந்திய அணி காத்திருக்கும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இதன்படி இந்திய அணி சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் விதிமுறைகளை பின்பற்றி திட்டமிட்டபடி மைதானத்திற்கு செல்லவுள்ளது. முன்னதாக பாகிஸ்தான் அரசு வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பாகிஸ்தான் அணி உலக கிண்ணத்தில் பங்கேற்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. எனினும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் மாத்திரம் அணி களம் இறங்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிராக வவுனியா நெடுங்கேணியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், பலாங்கொட கசியப்ப தேரர் உள்ளிட்ட பத்து பேரின் விளக்கமறியல் உத்தரவு தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. புத்தளத்தில் எண்பது லட்சம் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளுடன் தம்பதியினர் கைதாகியுள்ளனர். மியன்மாரில் இயங்கி வந்த மோசடி குழுவைச் சேர்ந்த நான்கு பேருக்கு சீனா மரண தண்டனை நிறைவேற்றியுள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை மாலை ஆறு முப்பதற்கு நீங்கள் கேட்கலாம்.